நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நான் பார்த்தீங்கன்னா நம்ம பிகினர்ஸ்க்கான வீடியோவில் இன்றைக்கி கிராஸ் கட்டிங் டாட் பிடிக்கிறது எப்படின்றத பார்க்கலாம். போன வீடியோவில் நேர் கட்டிங் ப்ளவுஸ் 3 டாட் ப்ளவுஸில் நான் எப்படி டாட் பிடிக்கிறதுக்கான டிப்ஸ் சொல்லியிருந்தேன். அதில் ஒரு கமெண்ட்டில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ்க்கு எப்படி நாம் டாட் பிடிக்கணும் அப்படின்றத கேட்டிருந்தாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிங் ப்ளவுஸில் ரெண்டு விதமாக நம்ம டாட் பிடிக்கலாம். பார்த்திங்கன்னா முதல் எப்படி அப்படின்னா, நம்ம எப்போதுமே 3 டாட் ப்ளவுஸில் எப்படி டாட் பிடிப்போமோ அதே மாதிரியே ஒரு மெத்தடில் பிடிச்சிக்கலாம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது, இப்போ அளவு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா பாருங்கள், இதில் நம்ம சென்டர் பாயிண்ட் கரெக்டாக நம்ம மார்க் பண்ணிவிட்டு எப்பொழுதும் நம்ம கட்டிங் போடுற மாதிரி தான் கிராஸ் இழையில நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம் கிராஸ் கட்டிங்க்கு. இப்போ நம்ம டாட் எப்படின்னா மெயின் டாட் பாருங்கள். இந்த சென்டர் டாட் எடுக்கும்போது இந்த அளவு ப்ளவுஸை பார்த்தீங்க அப்படின்னா சென்டர் டாட்டில் எப்பொழுதும் அந்த 3 டாட் ப்ளவுஸ் மாதிரி தான் இந்த நெக்குக்கு ஒரு இன்ச் தள்ளி நம்ம வச்சு சென்டர் பாயிண்ட் கரெக்டாக போட்டுக்கலாம். அதில் நம்ம இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸாக இருந்தால், இது நார்மல் ப்ளவுஸ் தான். நான் இது வந்து உங்களுக்கு எப்படி சொல்கிறேன்னு பாருங்கள். அதிலேருந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸை நம்ம கரெக்டாக இங்கே அளவில் வச்சு இருக்கும்போது ரொம்ப இழுத்து எடுக்கக்கூடாது. நம்ம நார்மலாக எப்படி எடுக்கிறோமோ அப்படி தான் நீங்கள் எடுக்கணும். நம்ம இழுத்தோம் அப்படின்னா இதுவும் குறுக்கேழ ரொம்ப இழுத்து வந்துடும். அதனால் நம்ம கரெக்டான அளவுலேயே நம்ம வச்சு பாயிண்ட் பண்ணிடணும். பாருங்கள், பண்ணிவிட்டு தையலுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு விட்டு வேண்டியதுதான். இந்த மெயின் டாட்டை நீங்கள் கரெக்டாக எடுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ப்ளவுஸை இழுக்காமல் ஃப்ரீ ஹேண்ட்லேயே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இது மாதிரி பண்ணிவிட்டு நம்ம எப்பொழுதும் போல் 3 டாட்க்கு எப்படி மார்க் பண்ணுறோமோ வச்சு எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா கட்டிங்கில் சில சேஞ்சஸ் பண்ணணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் போல் நம்ம சென்டர் டாட்டை மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கே டாட் பிடிப்பீங்க. இந்த டாட் பிடிக்கிறதுக்கு பதில் நம்ம இங்கே ஒரு அரை இன்ச்சை மைனஸ் பண்ணிக்கோங்க. இந்த டாட்டோட அகலம் எவ்வளவோ அளந்துட்டு நீங்கள் மைனஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மார்க்கிங்லேருந்து கரெக்டாக நீங்கள் இந்த ஷேப் எங்கே இருக்கோ இங்கே பாருங்கள், இது சரியான அளவு. நான் இங்கே தான் தையலுக்கு இருக்கேன். இந்த டாட்டுக்கு கரெக்டாக இங்கே கோட் போட்டுக்கோங்க. பாருங்கள், இது சரியான அளவு இங்கே இருக்குது. நம்ம அரை இன்ச் தள்ளி மேலே கோடு போடுறோம். இது நம்மளுக்கு கரெக்டான அளவு தான். நம்ம இங்கே ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ நான் கட் பண்ணிவிட்டு ஒரு டிஃப்ரெண்ட் காமிக்கிறேன் பாருங்கள்.
நீங்கள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கையில் ஃப்ரண்ட்டில் ஏற்ற இறக்கம் எடுப்போம். இந்த இடத்துல குமிஞ்சு நீங்கள் வந்து இங்கேருந்து ரொம்ப அதிகம் எடுக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சுன்றதை ஒரு கால் இன்ச் மட்டும்தான் நீங்கள் மார்க் பண்ணணும். நார்மலாக ஒரு அரை இன்ச்சாவது நம்ம குழிச்சு எடுப்போம். சும்மா ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு லைட்டாக கொஞ்சம் தான் எடுக்கணும் நீங்கள். இந்த பாருங்க, இப்போ இது ஃபுல்லும் இங்கேருந்து ஆஃப்லேருந்து இந்த வளைவு போடுறோம், இதுலேருந்து நம்ம எடுப்போம். ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. நீங்கள் மொத்தத்தில் இங்கே ஒரு முக்கால் இன்ச்சு, இங்கே ஒரு முக்கால் இன்ச்சு அளவுக்கு இங்கே கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு மட்டும் நீங்கள் குழிச்சு எடுக்கணும். இப்போ நான் கட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இங்கே நான் டாட் பிடிக்க போகிறது கிடையாது. இங்கேயும் டாட் பிடிக்க மாட்டேன், நான் இங்கேயும் டாட் பிடிக்க மாட்டேன். சென்டர் டாட் மட்டும்தான் பிடிப்பேன். இந்த சென்டர் டாட் இருக்குது பாருங்கள், இதை வச்சு நம்ம இதை மடித்து இதுக்கு நேராக வர மாதிரி பார்க்கணும். நீங்கள் இந்த இடம் நேராக இருக்கா, ஈவனாக இருக்கா, சென்டரில் இருக்கா பார்க்கக்கூடாது. நீங்கள் இந்த டாட் பகுதியை கரெக்டாக நீங்கள் இப்படி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஈவனாக இருக்கணும். இல்லை இப்படி ஏற்ற இறக்கம் ஏதாவது நீங்கள் மார்க் பண்ணதில் இப்படி ஏற்ற இறக்கம் வந்தது அப்படின்னா இந்த கோஸை வந்து நீங்கள் நேராகவே கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த டாட்லேருந்து கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ இது சரியாக இருக்குது. இது இப்படி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா சரியாக இருக்குது. இதில் கோஸ் இருந்தால் மட்டும் கட் பண்ணிவிடுங்க. இப்போ நான் டாட் பிடிச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் இது எவ்வளோ டாட்டு நம்ம சென்டர் டாட் வேணுமோ உங்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. இங்கே 1 இன்ச்சோ 2, நான் இப்போ வந்து ஒரு 1.25 இன்ச் அளவுக்கு நான் வைக்கிறேன். 1.25 இன்ச்சு நம்ம ஹைட் எப்பொழுதும் போல் ஒரு இங்கே சென்டர் பாயிண்ட்லேருந்து 1 இன்ச் தள்ளி வச்சு மார்க் பண்ணிட்டேன். எப்பொழுதும் இந்த மாதிரி நீங்கள் டாட் பிடிக்கும்போது இந்த துணியை பிசுற எப்பொழுதும் எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் டாட் பிடிக்கிறத உள்ளே வச்சுருங்க. இந்த மாதிரி பிசுறு மூடி ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த கப் ஷேப் வரும். பாருங்கள், நீங்கள் டாட் பிடிக்க வேண்டியதே இல்லை. இங்கேயும் பிடிக்க வேணாம், இங்கேயும் பிடிக்க வேணாம். இன்றைக்கி இந்த இடத்துல குடஞ்சி எடுக்கிறத மட்டும் ரொம்ப குண்டாக இருந்தாங்கன்னா ஒரு அரை இன்ச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு 34 சைஸ் வரைக்குமே இங்கே நம்ம ஒரு 1/4 இன்ச்சு எடுத்தால் போதும். 36க்கு மேலே வருது அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு எடுக்கலாம். ரொம்ப ஏற்ற இறக்கம் எடுக்கக்கூடாது இதில். இப்போ நீங்கள் ஒரு டாட்டே இது போதுமானது. நீங்கள் வேணும்னா நீங்கள் பிடிச்சிக்கலாம். ஆனால் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே டாட்டில் கிராஸ் கட்டிக்கு ஒரு டாட் நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.